ஹாய், இன்றைக்கி ஒரு memorytest game தாங்க பார்க்க போகிறோம். இந்த இமேஜில் தெரிகிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஏபிசிடின்னு சொல்லிட்டு நாலு வெங்காயத்தோட இமேஜ் கொடுத்துருக்கேன். இந்த நாலு ஆனியனில் நீங்கள் முன்னாடி பார்த்த ஆனியன் எதுன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுமா? த்ரீ செகண்ட் டைம் தர பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ஏ சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காயில் நீங்கள் முன்னாடி பார்த்த இமேஜ் எதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமா? த்ரீ செகண்ட் டைம் தர பாருங்கள். ஒருவேளை நீங்கள் டி சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பைனாப்பிளோட இமேஜ் பாருங்கள். இதில் நீங்கள் முன்னாடி பார்த்த இமேஜ் எதுன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுமா? த்ரீ செகண்ட் டைம் தர பாருங்கள். வீடியோ எண்டில் ஆன்சர் பார்க்கலாம். நீங்கள் முன்னாடி பார்த்தது சி, கரெக்டாக சொல்லியிருக்காங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பம்கினோட இமேஜ் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் முன்னாடி பார்த்த இமேஜ் எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி த்ரீ செகண்ட் டைம் தரேன். டைமிங் முடிஞ்சதும் ஆன்சர் பார்க்கலாம். நீங்கள் முன்னாடி பார்த்த இமேஜ் வந்து பி. நீங்கள் கரெக்டாக சொல்லியிருந்தீங்கன்னா நம்மளோட வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆரஞ்சோட இமேஜ் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் முன்னாடி பார்த்த இமேஜ் எதுன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுமா? த்ரீ செகண்ட் டைம் தர பாருங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.